இல்லை, நான் ஒரே சொல்ல
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
ராஜாக்கள் பழம் இருந்தங்க.
இவ யாருடா அந்த பொம்பளை? வாய் முத்துக்கு முத்தாக இன்னொருத்தர காலில் வந்துட்டு வா. ஒழுங்கா இருக்கானா? சரி. யாரு உங்க வீட்டு எல்லையில முனீஸ்வர சாமி வராரு, இருக்காரா? இருக்காரா? இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க.
கழுத்து நல்லா உடுப்போல் விடுங்க.
அன்னம் போல நடை நடந்து வந்து இவனுக்கு என்னப்பா செய்யலாம்?
குடியும் ஒன்று நிறுத்தணும்.
ஒரே விஷயம்தான். ஒருத்தன் குடிச்சிட்டு ரத்தம் வேணும்னு கையை அறுத்து குடிச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ அவன் குடிக்கானா?
இல்லை சாமி.
நிறுத்திட்டான். உன் குடும்பமே இப்போ அலக்கழிஞ்சு போய் நிக்கி. அதனால அந்த குடியை நிறுத்ததுக்கு மருந்து இருக்கா? மருந்து இருக்கு, நீங்க போய் சேர்க்க வேண்டியது தானே. கருப்புசாமி தித்து தரணும்னு நினைக்கிறீங்க. உனக்கு குடிக்கக்கூடிய மனநிலைகளை மாற்றிருந்தா போதுமாடா? உள்ள மாற சொல்லலையேப்பா.
போதும் சாமி.
ஆ, அப்படி சொல்றதுக்கு எவன்டா இந்த உலகத்துல இருக்கான்? குடிக்க நிறுத்திட்டாங்கன்னு சொல்றதுக்கு யார் இருக்கா? நிறைய பேர் வந்தாங்களா? சில பேர்கள் வந்தாங்க. வந்து இந்த கோயிலில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னால், அப்படி குடிச்சுக்கிட்டு இருக்கவங்களே வந்தாலும் போக போக தானாகவே குடியிலிருந்து மறந்து வெளியே வந்துடுறாங்க. அப்படி நிறைய பேர் நான் சொல்லாமலே அவங்க நிறுத்திடுவாங்க. அது என்ன காரணம்னா, நான் கருப்புசாமிகிட்ட வச்ச கோரிக்கையில் அது ஒன்று, அது ஒன்று. அதே மாதிரி சில பேர் சத்தியம் பண்ணிட்டு குடிச்சிட்டு கை கால் விளங்காம போனவனு இருக்கான். ஐயோ பாவம், நம்ம அப்படி செய்யக்கூடாது, அதனால சத்தியம் பண்ண விட மாட்டேன் என்ன. ஆனா சாமி இவன்கிட்ட சத்தியம் வாங்குன்னு சொல்லுது. அப்ப ஏன் இவன் சத்தியம் தவற மாட்டான்னு சொல்லுதாரா? இல்லை, அப்படி இவன் இந்த சத்தியத்தினுடைய மகிமையை தெரியணும், அதனால தான் இவனுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு ஒரு முடிவு இருக்கு. இப்போ என்கிட்ட நான் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு மறுநாள் போய் ஒரு கோட்டை அடிச்சிட்டான்னு வச்சுக்கோ, ஒரு பக்கத்து கையும் காலும் இழுத்துரும். சம்மதமா உனக்கு?
அவன் குடிக்காம இருந்தாவே போதும் சாமி.
இல்லை சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா அப்படி இழுத்துருமே, அப்படி செய்வா வேண்டாமா?
சொல்லு. பார்த்தியாடா, அவ தான் பொண்டாட்டி, புரியுதா? அவர் இப்போ என்ன நினைப்பா, அவருக்கு ஒன்றும் செய்யக்கூடாது கருப்பசாமி, நீ எப்படியாவது அதை மட்டும் நிறுத்திரும்பா, அப்படித்தானே சொல்லுத. கால் வந்துட்டு வாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கெடுத்த கொடுத்த வரம். நம்ம சிரிக்கீங்க. சரி, அதனால இவனை குடியில இருந்து நிப்பாட்ட முடியுமா கருப்பசாமி அப்படின்னு கேட்க, நீங்க எல்லாரும் துறப்பாங்க, அவனை மட்டும் வைங்க.
தள்ளி பாருங்க. முன்ன நிக்கிறீங்க, முன்ன
வாடா, ஒரு செல் எடுத்து அவர் கையில கொடு, பெரியவர் கையில.
சாமி கிட்ட முன்ன.
நிமிந்து உட்கார். ஒரு சாமியினுடைய அருள் உன் குடும்பத்தை தொடுத. இதுக்கு முன்னால வந்திருக்கா? ஆ, இப்போ வருதா அந்த சாமி? எவ்வளவு நாளா நின்றுச்சு?
ஒரு ஆறு மாதம் அதுவும் கருப்புசாமி தான்.
அப்படியா? அந்த சாமி வேணுமா உனக்கு? குடிக்க மாட்டோம்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாமா? ஏய்,
குடிக்க மாட்டேன் சாமி சொல்லிடலாம்.
பொய் சொல்ல மாட்டியே, கால் வந்துட்டு வா.
சொல்லலாம்.
நீங்களாம் உட்காருங்க, அவனுக்கு மட்டும் கொடுப்போம் நாலு எடுப்பு. இந்தா பக்கத்தில் வா. கருப்பசாமி, இவனுடைய ஐம்புலனையும் கொஞ்சம் என்னுடைய ஆட்சிக்கு கட்டுப்படுத்த வைப்பா. அப்படி இப்படி பார்ப்போம். இந்தா கொடியை மறந்துடுவேன், ஓடிப்போ, நல்லா இருக்கு. இந்தாடா காசு பணம் தந்துட்டேன். இது பல கோடியாக பெருகிறோம். எப்போ குடிக்கியோ அப்போ பெருகிற மாதிரி படிப்படியாக குறைஞ்சிரும். வா பக்கத்தில். கருப்பசாமிக்கு அடிபட்ட தழும்பெல்லாம் உடம்புல இருக்காம்ல, பராசக்தி இருக்குல்ல? வா, நல்லா வாடா, புண்ணியமா இருக்கு. போயிட்டாங்க மக்களே. இல்ல எடப்பாடி நம்ம அண்ணன் ஒரு கண்ணிலே யாருடா இது? கூட வந்தவனா? கூட வந்தவனுக்குலாம் கூப்பிட முடியுமா? அந்த எல்லையில மாரியம்மன் அப்படிங்கிற ஒரு தெய்வம் பிரசித்தி வாய்ந்ததாக, என் தங்கை காளியினுடைய சொரூபமும் விசித்திரமான ஒரு இடமாக அங்கே இருக்கு. உன்னுடைய குடும்பத்து கூட நான் இறங்கி போகும் பொழுது சுமார் நாலே கால் ஆண்டுகள் தொழிலாள மன நஷ்டமும் வேதனையும் பட்டு வந்திருக்கிறேன். இப்போ கடன்கள் பட்டு தேடி வரக்கூடிய நேரம் ஒரு சில உயிரினங்களை வளர்க்கணும்னு ஒரு எண்ணம்.
அதுலேயும் நிமிர்த்தி வரலையே அப்படிங்கிற வேதனையில அடுத்த தொழில் என்ன பார்க்கலாம் கருப்பசாமி, நீ கொடுக்குற ஐடியாவில் இருக்கிறவன்னு சொல்லி ஒரு முடிவோட வந்திருக்க. காலில் வந்துட்டு வா. இந்தா வரக்கூடிய ஆவணிக்குள்ள சிறந்த தொழிலையும் வருமானத்தையும் தாரேன், கடனை தீர்த்து தாரேன். வேற என்னப்பா வேணும்?
பணம் பணம் வர மாட்டேங்குது கொடுத்த இடத்துல.
இந்தா கடனை தீர்த்துட்டேன், வரக்கூடிய பணத்தை வர வச்சுட்டேன். சந்தோஷமா இரு.
ரொம்ப
போயிட்டோம். கருப்பசாமி சேலம் எல்லை, சேலம் ஓ சேலம் வேணா கால் வந்துட்டு வா. இந்தா, நல்லா இருக்கும். அண்ணா சேலம் வந்துருக்காங்க பாரு. ஆம்பளை வந்து பொருடா பாரு வந்திருக்கேன்.
இங்க நின்னுங்க. நான் எந்திரிச்சு நின்னுங்க. சாமியை பார்த்து நின்னுங்க.
பத்தி மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? நீ தானா? கால் வந்துட்டு வா. நீ என்னடா தொழில் பார்க்க?
தொழிலெல்லாம் நட்டமாயிட்டு
என்ன தொழில்?
அது போட்டு
வாகனங்கள். நீ
குலத்தொழில் கடன்
குலத்தொழில் என்னடா?
சாமி.
கால் வந்துட்டு வா. Tongue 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 tongue. இன்னும் ரெண்டு தரம் கால் விட வேண்டியிருக்கடா நீ. வரிவகுத்த புலியை சிறுபுழுவும் கொல்லும், கரிபெருத்த யானையை சிற்றெரும்பும் வதைக்கும். சிற்றெரும்பும் நரி வகுத்த வலையில் சிங்கம் நழுவி விழுந்து தெரிந்தே நழுவி விழும். நரி வகுத்த வலையில் சிங்கம் தெரிந்தே நழுவி விழும். வரி வகுத்த புலியை சிறு புழுவும் கொல்லும், கரிபெருத்த யானையை சிற்றெரும்பும் வதைக்கும். வரும் காலம் அறிவோரும் மதிமயங்கி நிற்பார். இவைகள் தானப்பா விதியாகும். யார் சொன்னா? தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார் சொன்னார். புரியுதா? அப்ப என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நரி ரொம்ப நாயகமா பேசி சிங்கத்தையே கொண்டு போய் உள்ள தள்ளிடும். ஆனா சிங்கத்துக்கு நரி நம்மளை என்ன செஞ்சிருவோங்க? அந்த ஆணவத்துல சிங்கம் போய் விழுந்துரும். கிணத்தை பார்க்க சொல்லும், அதாவது தண்ணி கிடக்கிறத பார்க்கணும். நம்மளை மாதிரி ஒரு சிங்கம் எதிர்ப்பா நிற்கணும்னு சொல்லி உள்ள விழுந்துரும். புரியுதா? அதான் நரி வகுத்த வரையில் சிங்கம் தெரிந்தே நழுவி விழும். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான வார்த்தை, தெரிந்தே நழுவி விழும். நம்மளை என்ன செஞ்சிட முடியும்? ஆணவம். வரி வகுத்த புலியை சிறு புழுவும் வதைக்கும். புலி வந்து பெரிய மாட்டை அடித்தாலும் நாக்கிட்டு நக்கியே அந்த கரியை புறம் பேர்த்து எடுத்து தின்றும். அந்த நாக்குக்கு அவ்வளவு பெரிய சக்தி புலிக்கு கொடுத்துருக்கான் இறைவன்.
புரியுதா? புலிப்பாலை எடுத்து வந்ததுக்காக புனிதவானாக சபரிமாமலையில் தவமாக இருக்கான் ஐயப்ப சாமி. தாய்லாந்தில் நிறைய பேர் புலியை வளர்த்து பால் கறந்துக்கிட்டு இருக்கான். காலத்தின் சுழற்சி, கலியுகத்தின் வளர்ச்சி. உண்மையா? கரிபெருத்த யானையை சிற்றெரும்பு வதைக்கும். பெரிய யானை காத்துக்குள்ள சித்தெரும்பு போச்சுன்னா ஓ ஓவான்னு தலையை தலையை ஆட்டி கீழே விழுந்து செத்து போயிடும். புரியுதா? வருங்காலம் அறிவோரும் மதிமயங்கி நிற்பார். நாளை வருவது என்னென்று தெரியவே கூட விதியால மதிமயங்கி வருவதை தெரியாமல் மயங்கி வேதனைப்படுவான். அதுதான்டா விதியின் விளையாட்டுன்னா. அதே போல உன் குடும்பத்துல ஒரு தெய்வத்தை சக்தியாக வைத்து
ம் ஆமாம்.
பிரத்தியாருக்கு நல்லது கெட்டது சொல்லி வாழ்ந்த குடும்பம் உன் குடும்பம்.
ஆமாம் சாமி.
இப்போ சமீப காலமா அந்த தெய்வத்தினுடைய அருள் முடக்கப்பட்டது.
ஆமாம் சார்.
உங்க குடும்பத்துல அது வந்து இப்ப பேசாது.
ஆமாம் சார்.
எத்தனை கோவில்கள் எத்தனை பேர்கள்ட்ட போய் பார்த்த பின்னும் கூட அந்த தெய்வம் இறங்கி மீண்டும் வரவே இல்லை.
வரலைங்க சாமி.
அதனால இப்போ அந்த சக்தி மீண்டும் கிடைக்குமா அல்லது வேற வழிகளில் போக வேண்டிய நிலைமை ஏற்படுமா?
ஆமாம் சாமி.
இதுக்கு ஒரு விளக்கம் வேணும், வாழ்க்கைக்கு முன்னேற்றமும் வேணும்.
ஆமாம் சார். ஆமாம். ஆமாம் சார்.
அதுக்கு தடங்களுக்கு என்ன காரணம்?
ஆமாம் சார்.
மாந்திரிகம் ஒரு காரணம்.
சரி சார்.
கால் ஒன்றுவா. அதனால
ஆமாம் சார்.
அந்த சக்தி மீண்டும் கிடைக்குமான்னு கொஞ்சம் கேட்கிறேன். கொஞ்சம் கண்ண முடிக்கிறதியா? கால் ஒன்றுவா. அந்த சக்தி கிடைக்கும்.
ஆமாம் சார்.
கிடைக்க வைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்கிறேன்.
சரிங்க சார்.
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தந்தா தான் கிடைக்கும்.
பண்ணுறோம் சார்.
பண்றியா?
பண்ணுறோம் சாமி.
என்கிட்ட சத்தியம் விட்டு மாட்டிக்கிட்டவன் எத்தனை பேர்னு உனக்கு தெரியுமா?
இல்லை சாமி. இல்லை சாமி, நாங்கள் அந்த மாதிரி சத்தியத்துக்கு மாறு இது பண்ண மாட்டோம் சாமி.
ஆ சரி.
கடன் பிரச்சனை ரொம்ப நீங்கள் விட்டு விட்டு
மூன்று முறை என்னை தேடி வா, அந்த சக்தியும் தாரேன், மகாலட்சுமி கடாட்சமும் தாரேன். இந்தா,
கடன் பிரச்சனை ரொம்ப நைட்லாம் கூட ஒடியாந்து சாமி, காசு இல்லாமல்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடனை தீர்த்துக்கிட்டதேன், தெய்வ துணை கொடுக்கும். வெற்றியார் நல்லா மகனே. கருப்பசாமி அதே சேலம் எல்லை வண்டி வாகனம் சம்பந்தமான தொழிலில் வேதனைப்பட்டவர். வண்டி வாகனம் இருக்கானே உங்களுக்கு? வண்டி வச்சிருக்கிறீங்களா? ஓடாம நிக்கா?
டெய்லி வேலை இருக்கு. வண்டி ஓடிட்டு
உனக்கு வண்டி ஓடாம நிக்கா? கால் வந்துட்டுவான். தம்பி என்ன பெரிய மனுஷா துண்டெல்லாம் போட்டிருக்கு, யாருடா நீ? யார் இந்த பையன்?
பையன்.
ஓ சரி சரி, அந்த லைன்.
முன்ன தள்ளி உட்காருங்க. முன்ன தள்ளி வாங்கண்ணே.
கிட்ட தள்ளி போங்க.
இன்னும் ஒரு தடவை காலில் வந்துட்டு வா. வாடா. என்னடா அவன் எல்லைக்கு போய் பார்த்தேன், அங்காளம்மன் ஒரு சாமி வருது,
ஆமாம், ஆலமன்னு சொல்லி.
இருக்காளா? ம். அது பக்கத்துல மாரியம்மன் ஒரு தெய்வம் வருது, ஆலடி ஆத்தான்னு ஒருத்தி வாரா, ஆலம்மன்னு நீங்க அதை சொல்லுவீங்க, புரியுதா?
ஆமாம்,
அதே மாதிரி வீரணன் அப்படின்னு ஒரு சாமி வராரு,
வீரக
இருக்காரா?
இருக்கார்.
கால் வந்துட்டு வா. மூன்றாண்டுகள் காலமாக உன்னுடைய தொழில் சகட யோகத்துல நடந்துகிட்டு இருக்கு. மேல யாரும் இறங்கும், யாரும் இறங்கும், இதுதான் நடக்கும். இப்போதைக்கு இந்த தொழிலை விட்டுட்டு நீ ஓடணுங்கிற நிலைமையில சூழ்நிலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
போயிட்டு
இதுல நிறைய நஷ்டமும் பல லட்சங்கள் கடனும் மனவேதனையும் நீ அடைஞ்சிருப்ப, புரியுதா?
ஆமாம்,
இடைப்பட்ட காலத்தில் முட்டுக்கு கீழ் கால் வலி வேதனை போன்றவைகளை நீ சந்திச்சு தான் இப்போ வந்திருக்க. கால் வந்துட்டு வா. மீண்டும் இந்த தொழிலை பிறப்பித்து தர வேண்டுமா அல்லது புதிய தொழில் ஆரம்பிக்கணுமா?
ஏதோ ஒன்று புதிய தொழிலாக இருந்தாலும் இதே பரப்பிச்சு கொடுத்தாலும் சரி சார்.
இந்த தொழிலை உனக்கு நான் புதுமைப்படுத்தி தாரேன். பக்கத்தில் வா, வெற்றியாக்கி தாரேன். மூன்று முறை என்னை பார்க்கவா, ஜெயிச்சுக்கா. வாடா ஐயரு, இந்தா நல்லா நல்லபடி. அன்னைக்கு ஒரு தடவை சாமி சொல்லும்போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை யாருக்குமான்னு கேட்டால் எழுபத்தஞ்சு வயசுல ஒரு தாத்தா வந்தார். ஐயா உனக்கு இப்போ என்னையா பிரச்சனை? இல்லை, அதெல்லாம் இல்லை, எனக்கு பிரச்சனை இருக்கு. சரி, அவர் ஒரு பிரச்சனை அவரவருக்கு தானே தெரியும். என்ன நம்ம சொன்னால் யாரு கேட்கா? கால் வந்துட்டுவாங்க. எல்லாருக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குலா? என்னம்மா இருக்கா இல்லையா? ஓடி விளையாடு தாத்தா வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
ம்.
உன்னுடைய பொம்பளை பிள்ளை முதல்ல வாழ்க்கையில பிரிஞ்சு இருந்துச்சு, அதை சேர்த்து வச்சு செம்மையாக்கிட்டேன். ஆனா இப்போ பையனுக்கு மருமகா வந்து சேர மாட்டேக்கான்.
ஆமாம்.
அவளுடைய மனசு ஆழத்துக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியணும்.
ஆமாம்.
அவன் வருவாளா வர மாட்டாளா? கருப்பசாமி நீ தான் வர வச்சு என் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரணும்.
ஆமாம்.
அதே மாதிரி அந்த மருமகளை பெற்றவர்கள் நல்வழி காட்டவில்லை.
ஆமாம்.
அவர்களெல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி புருஷன் கூட சேரதுக்கு உருவாக்க மாட்டேங்காங்க.
ஆமாம்.
இந்த குற்றத்துக்கு என்ன காரணம்னு தெரியணும். என் பையன்கிட்ட எதுவும் குற்றம் இருக்கா இல்லையா? அப்படி இருந்தாலும் அந்த குற்றத்தை தீர்த்து இந்த குடும்பத்தை வாழ வச்சு தானு கேட்க வந்திருக்கேன்.
ஆமாம்.
கால் வந்து சொல்லலாம்.
வரலாம். இந்த பையனை கணவன் மனைவியுமாக சேர்த்து கண்குளிர வாழ வைக்கப்பா.
சரி சரி
ஒன்னா சேர்ந்துருவாங்க, அவங்களை இங்கே கூட்டு வருவேன். வெற்றி உண்டு, நல்லா இருங்க.
சரி.
கருப்பசாமி, அதே கரூர் எல்லை, நான் ஒரு அனாதையா நிற்கதியா நிற்கிறேன்னு ஏங்கி தவிக்கும் ஒரு மகன். யாருப்பா? கால் ஒன்று வரலாம். பருவம் தப்பி போச்சு. இல்லைன்னா வேற யாரையாவது ஒரு துணை சொல்லுவாங்க. இன்னும் ஒரு தரம், ஒரு தரம், ஒரே தரம், ஒரே தாரம், ஒரே தரம் வரலாம்.
முன்னதாலே உட்காருங்க.
உட்காரலாம்.
எந்திரிக்கும்
எந்திரிக்க முடியாதா? அது ஒரு பிரச்சனையா?
ஆமாம்
வாழ்க்கையிலையும் எந்திக்க முடியல, இருந்துட்டும் எந்திக்க முடியல.
ஆமாம் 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 ஆமாம்.
என் தலைவிதியா அதெல்லாம். இன்னும் ஒரு தரம் காலில் வந்து சொல்லலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போற வழியில ஒரு டேனிங்கில் மாகாளி அம்மன் ஒரு தெய்வம் இருக்க, முருகன் ஒருத்தர் இருக்கார். சரியா? அந்த வழியில பார்க்கும் பொழுது பழைய காலத்து கோயிலா மாதிரி ஒரு இடம் இருக்கு. அதனால மனைவி சொல்ல கேட்டு மகன் பிரிஞ்சிட்டானா, மகனுடைய சொல்ல கேட்டு மனைவி பிரிஞ்சிட்டானான்னு பார்த்தேன். ரெண்டு பேருக்கும் ஒருங்கிணைந்த பண நோக்கம். இந்த மனநிலைகள் காரணத்தால உன்னை இப்ப வீட்டுக்குள்ள ஏற்கிறதே ஒரு பெரிய கஷ்டமான சூழ்நிலையா நடந்துகிட்டு இருக்கு. அதனால ஆயுள் காலமே இப்படி வேஸ்டா போயிருமோங்கிற ஒரு உள்ள குழப்பத்துல என்னை பார்க்க வந்திருக்க. அவங்க ரெண்டையும் உன்னை ஏற்றுக்கிட வச்சா போதுமா? வேண்டாம், அப்படி ஒதுங்கி என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிடுவேன். காலன்னு சொல்லலாம். வைராக்கியம் எப்படி இருக்கு? எப்பொழுது ஒருத்தி நம்மளை மீறி நம்மளை வேண்டாம்ட்டாலோ அவ பின்னால செத்தாலும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறான். அவன் தாண்டா ஆம்பளை. என்ன அதுல அண்ணன் கெட்டிக்காரரு வர்றான்.
முன்னதாலே வாங்க தாத்தா.
தக்க துணையும் கிடைக்கும், ஆறுதலோடு இந்த உலக வாழ்க்கையை சரியாக்கி தாரேன். கொஞ்சம் பணம் வர வேண்டியிருக்கு, வர வச்சு தாரேன். செம்மையா இருக்க வைக்க, நல்லா இருக்கலாம். என்னடா ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு, என்னடா பிள்ளை நீ எல்லாம். அதே கரூர் எல்லை, நான் பெத்த பிள்ளையின் வாழ்க்கையை செம்மையாக்கி கொடு கருப்பசாமி அப்படின்னு கேட்டு வந்தவங்க. ஓ மூதேவி கல் வந்துட்டுவாம்மா, உன் வீட்டுக்குள்ள மூதேவி வருதுமா, மகாலட்சுமி இல்லம்மா. அப்ப சும்மா இருக்க இல்லே, பிடிவாதம் பிடிச்ச போய் உள்ள வாடா உட்காரு.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளைகளுடைய மனநிலைகள் உன் மனதுக்கு மாறுபட்ட குணத்தோட இருக்கு. அவ உள்ளத்தை சீர்திருத்தி எங்க இஷ்டப்படி கட்டுப்பட வச்சு வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துவா. இந்த மனசை பக்குவப்படுத்தி தாரேன், வெற்றியாக்கி தாரேன்.
இது அத்தை பையில கட்டுறேன்னு சொல்கிறாங்க. ஜாதகம் பொறுத்து அவர்
இவர் யாரு?
நான் சொந்த மாமா
சொந்த மாமனார்
அத்தை பையனை.
கட்டுறேன்னு சொல்கிறாங்க. ஜாதகம் சரியில்லை கேட்குறாங்க.
அவங்க பொண்ணை வேணும்னு கேட்குறாங்க.
அந்த ஜாதகத்தை போய் பார்த்தேன்.
அதான் பொருத்தம்.
ரஜு பொறுத்த சரடு சரியா இல்லை, புரியுதா?
சரி, அதனால்
அதனால கெட்டி வச்சா குடும்பம் மூணா பிரிஞ்சிரும். வேணுமா வேண்டாமா?
அதனால வேண்டாம்.
வேண்டாம்ல. இந்த அப்படி வாக்குவாதம் பண்ணி ஜெயிக்க முடியுமா மகளே? நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன், புண்ணியமாயிரு. இந்தா வீட்டுக்காரன் எங்க இருக்கான்?
வண்டி.
விவாதம் பிடிச்சப்ப மாத்திருவோம் போ. கருப்பசாமி. ஆமா. ஆ ஆ நெய்வேலி எல்லை, நெய்வேலி எல்லை. வருக வருக வருக. எத்தனை பேர் வந்திருக்கீங்க? நெய்வேலி எல்லை. One two three four five. யாரு தன் பிள்ளைகளை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? கால் விட்டுவா. கண்ணா
தெரியல.
என்னப்பா வேணும்?
மோகன் வேலைக்கு பணம் கட்டுறது பணம் கட்டுறாங்க.
ஒரே வார்த்தை சொன்னா போதுமா? கால் வந்துட்டு வா. வரலாம். என்ன கட்டின பணம் நஷ்டமாகாது, வேற கிடைச்சாச்சு. முத மாத சம்பளம் கோயிலுக்கு ஓடிப்போ. நல்லா இருக்கும். அதே எல்லை கால் வந்துட்டு வரலாம். யாருடா அவன்? யாரு? வாடா யாரா? அப்பா நல்லா இருக்கு. பெண்ணாலே மனவேதனை அடைந்து பல தோல்விகளையும் துன்பங்களையும் அடைந்து வந்தவன் நீ. உண்மையா? கால் வந்துட்டு வா.
பொம்பளைய கேட்டா ஆம்பளையால துன்பம்பா, ஆம்பளைய கேட்டா பொம்பளையால துன்பம்பா. என்னத்தை சொல்லு நம்ம? தொழிலை பற்றிய மன வருத்தமும் இழந்து போன பணத்தை பற்றிய கஷ்டமும் உன் உள்ளத்துல இருக்கு. வேற என்னப்பா வேணும்?
நல்லா இருந்தா.
சரியாக்கி தந்தா போதுமா? வா போதும். இந்தா. ஒரு வார்த்தை சொன்ன அதுக்கு நீ எனக்கு பதிலே சொல்லலையே, ஊம கணக்க உட்காந்துட்டிய.
நல்லா இருந்தா.
சரி இந்தா, ஆவணி மாதவரை பொறுமையாயிரு, இல்லற வாழ்க்கையை அமைச்சு தாரேன், நல்லா இரு, யாரையும் நம்பிராத, நல்லா. கர்மசாமிக்கு சரி, ஓகே. அப்படியா? அது எந்த ஊரு? அப்படியா? ஆ ஆ கேட்டு. ஆ ஓ சரி. துருவா தெக்க சேரன் மகாதேவி எல்லை, சேரன் மகாதேவி எல்லை. அது யாரு? எல்லாம் ஒரு குடும்பமா?
இது நாங்க எல்லாரும்.
இவங்க வழக்காடு. அங்க நில்லுங்க. காற்று சம்பந்தமா பாதிக்கப்பட்டது யாரு? இதயம் சம்பந்தமா பாதிக்கப்பட்டது. கால் ஒன்று சொல்லலாம். அங்க புதுசா வந்த போட்டால ரெண்டு போட்டாவும் ரெண்டு கீச்சைன்னு பூஜைக்கு எடுத்துவாங்க. உட்காரலாம். எத்தனையோ பேர்கள் எத்தனையோ பேர்கள் அரசியல்ல இருந்து சம்பாத்தியம் செஞ்சு நல்லா இருக்கிறாங்க. ஆனா நான் பாடுபட்டது தான் மிச்சம், சம்பாத்தியம் எதுவும் பண்ணிக்கிடல. ஆனா நோயை தான் சம்பாத்தியமா வாங்கியிருக்கேன். இந்த தியாகத்துக்கு எனக்கு இந்த நாடு என்ன செஞ்சிட போகுது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. கால் வந்துவா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்க அமங்கலமான நிலைகள் ஒன்றும் இல்லை. உன் உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. ஆனா அது மருத்துவம் செஞ்சு காப்பாற்றி விடலாம் என்பது உண்மையான நிலை. அதுக்கு பயந்து போனேன்னா அது தவறான நிலை. மருத்துவம் செய்யக்கூடிய பணமும் உதவியும் கருப்பசாமி நான் கொண்டு வந்து தாரேன். ரெண்டு ஸ்டெண்ட் வச்சிருவோம், உன்னை காப்பாத்திடுவோம். கால் வந்துவா. சரிதானா?
உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் போய் வைக்கணும்.
ஆமா, பக்கத்துல வா. இந்தா
ஐயா லோன் ஒன்று போட்டேன் பேங்கில் வரல.
அந்த லோன் மூணு மாதம் கழிச்சு வரும். மேலேருந்து சிபாரிசு ஆயாச்சு. போயிட்டு வா, வாழ்த்தி தரேன்.
தொழிலும் நல்லா இருக்கணும்.
இந்தா குட்டி, நல்லா இருக்கு, போயிட்டு வா. சார் நீங்கெல்லாம் எங்கே சேர்மதாவியா? கருப்பசாமி பெருமாள் கோயில் எங்கே இருக்கு? உங்கள் ஊரில் இருக்கா? ஆ, களக்காடா உனக்கு? களக்காட்டில் ரோட்ல இருந்து வலது பக்கம் உள்ளுக்கு போனால் ஒரு பெருமாள் கோயில் இருக்க, கருட சேவையெல்லாம் நடக்குமே.
கிழங்காடு கிழங்காடு
பின்ன என்ன பேபே இல்லைங்க, கால் விழுத்து வா.
கிழங்காடு கிழங்காடு இங்க உங்களோட கிழங்காடு ஆய்வு கிழங்காடு.
இவளுக்கு களக்காடு, உனக்கு கிழங்காடு. ரேணுகாதேவி ஜமதாக்கினீஸ்வரர் சாமி கோயில் உங்கள் ஊரில் இருக்கு. சரணா அப்படி சொல்லி கூப்பிடுறேன், இருங்க. ம், வாமா. ஏழு பிள்ளைய பெற்று ஏழையாய் ஆகிவிட்டு. இது யாரு? உங்க வீட்டுக்காரன் எங்க இருக்கான்? என்ன செய்யணும் உங்களுக்கெல்லாம்?
ஒரு மாதிரி படபடன்னு
நீங்கெல்லாம் கொஞ்சம் தூரமாக இருங்க, அவளை மட்டும் இங்கே வைங்க,
தொடாம தள்ளி உட்காருங்க.
தொடாமல் இருங்க பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் உட்கார். ஒரு கையை ஒரு
கைப்பிடி.
கண்ணை மூடு. ஐயா, சில சமயத்தில் ஹார்ட் பீட் வந்து இவளுக்கு கூடுதலாக அடிக்கி, அந்த நேரத்தில் வலது பக்கத்துலேருந்து ஒரு வலி புறப்படுற மாதிரி, இப்படி வந்து தொண்டை வர வந்து நிற்கி, அப்படியே கிருகிரு போடுறத மாதிரி, வேர்க்கிறத மாதிரி உள்ள சூழ்நிலைகளும் குழப்பம் வந்துடும். சரிண்ணா? கால் வந்துட்டு வா. மொத்தம் எப்படி ஸ்கேன் வச்சுருக்காமனே. ஆ, வாழ்க மகளே. இவளுக்கு இதயத்தில் எதுவும் பாதிப்பு இருக்குமா? அப்படி எதுவும் பிரச்சனைகள் இருக்கா? அல்லது நரம்பியல்ல குழப்பம் இருக்கா? அப்படிங்கிறத பற்றி மருத்துவரை போய் பார்த்தீங்களா? பார்க்கல. ஆனால் இதயத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நரம்பியல் ஃபீலிங்கில் தான் இவளுக்கு குறை இருக்கு. அதை நான் சரி பண்ணி உங்களுக்கு வெற்றியாக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா.
சாமி, அவங்க வீட்டில் ஒரு வருஷமாவே வீட்டு அடைக்கிற பிரச்சனையா இருக்கு சாமி.
யாருக்கு?
எங்க என் தம்பி வீட்டில் தம்பி வீட்டிலன்னா வீட்டில் வந்து இப்படி ஒருத்தவங்களுக்கு
என் மகன் தான் எல்லாத்துக்குமே ஒன் போலயே இருக்குது.
வாங்க பக்கத்துல. உங்க வீட்டு எல்லைக்கு நான் போனேன்.
ஒருத்தவங்களுக்கு.
அந்த எல்லையை கடந்து போனா ஒரு ஆறு வருது. வருதா? ஆற்றங்கரை ஓரத்துல சொலமாடசாமி வராரு. சரினா? அந்த எல்லையில ஒரு சுடுகாடும் வருது. இருக்கா? இந்த பகுதிகளெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அதுல இருந்து இன்னொரு ஊருக்கும் போயிடலாம்ல. அந்த கரையை நோக்கி போனா ஒரு சிறிய கிராமத்துக்கு போயிடலாம்.
ஆமா ஆமா.
அப்படித்தானே? இப்போ மூணே முக்கால் ஆண்டுகளாக இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோய் பிடி காட்டும், உயிர் போயிருமோங்கிற ஒரு பயம் தோன்றிக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? தெய்வ குற்றமா, மாந்திரிக செயலா அப்படின்னு பார்த்தேன். ரோட்ல இருந்து இடதுபுறமா ஒரு பாலத்தை நோக்கி கிழக்க போகும்பொழுது ஊர் எல்லை முடிஞ்சிடும். சரிதானா? ஆனா உங்க வீட்டுக்குள்ள மாந்திரிகத்தால் பல குறைபாடுகள் நடந்திருக்கு. அதை நீக்கி உங்களை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தரேன். மூன்று முறை என்னை பார்க்க வாங்க. பக்கத்துல வா, ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கு. பக்கத்துல வாமா,
கிட்ட கிட்ட வாங்க சாமி, கிட்ட வாங்க.
நல்லா இருக்கு.